திருகோணமலை மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் வெற்றியீட்டிய அருண் ஹேமச்சந்திரா இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
மக்கள் விரக்தி அடைந்திருந்தனர். நிச்சயமாக இந்த வெற்றியினை நாங்கள் எமது ஒரு மக்களால் நமக்கு வழங்கப்பட்ட வெற்றியாக நாங்கள் பார்க்கின்றோம். நிச்சயமாக கடுகளவேனும் மக்கள் மீது வைத்திருக்கின்ற இந்த நம்பிக்கைக்கு எந்த விதமான பங்கமும் விளைவிக்காமல் நாங்கள் செயற்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம்.
இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் திருகோணமலை மாவட்டத்தில் போட்டியிட்ட சண்முகன் குகதாசனும் இம்முறை தேர்தலில் வெற்றி பெற்றார்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எனது வெற்றிக்காக உழைத்த தொண்டர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள தமிழ் மக்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முனைவதோடு மாவட்டத்தினுடைய அபிவிருத்திக்கும் அயராது உழைப்பேன் என்று இந்த வேளையிலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் திருகோணமலை மாவட்டத்தில் வெற்றியீட்டிய இம்ரான் மஹ்ரூஃபை அவரது ஆதரவாளர்கள் இவ்வாறு வரவேற்றனர்.
எனக்கு வாக்களித்த மூதூர் தொகுதி மக்கள், அதே போன்று திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, எதிர்காலத்திலே அந்த இன மத வேறுபாடு இல்லாத ஒரு தூய்மையான அரசியலை இந்த வருகின்ற காலத்தை நான் முன்னெடுத்து செல்லுவேன்.
இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் வன்னி மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றியீட்டிய துரைராசா ரவிகரன் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிக்கு சென்று அஞ்சலி செலுத்தினார். பின்னர் அவரது ஆதரவாளர்கள் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் வெற்றியீட்டிய உறுப்பினர்கள் இன்று வரவேற்கப்பட்டனர்.
22 தேர்தல் மாவட்டங்களிலும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும்தான் NPP தோல்வியடையப்பட்டிருக்கு. அது தமிழரசு கட்சி முன்வைக்கும் தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு, தமிழ் மக்களுக்கு நடந்த பாரிய இனாளிப்பு போன்ற விடயங்களுக்கு நீதி வேணுமென்றது, எங்களுடைய நில அபகரிப்பு, தமிழ் மக்களுடைய காணி அபகரிப்பு நிறுத்தப்பட வேணும், தமிழ் மக்களுடைய பிரதேசங்களில் அபிவிருத்தி நடக்க வேண்டும். இந்த 4 விடயங்களுக்கு மிக முக்கியமாக இலங்கை தமிழரசு கட்சி மக்களோடு மக்களாக நின்று அடுத்த 5 வருடங்களை உழைக்கும்.
தமிழ் தேசியத்தோடு உரிமையோடு கூடிய அபிவிருத்தி என்கின்ற விடயத்தில் நாங்கள் பயணிக்கின்றோம். காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் அவலம், கைதிகளின் விடயம், அபகரிக்கப்படுகின்ற நிலம் மற்றும் மக்களின் சுயநிர்ணய உரிமை போன்றவற்றிற்கு நாங்கள் என்றும் உலகத்தின் முன்னிலையில் குரல் கொடுப்போம், அதற்காக செயல்படுவோம் என்கின்ற விடயத்தை இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
தடமாறாத தமிழ் தேசிய பயணத்திலே பயணிப்பதோடு எமது வளங்களும் நிலங்களும் சுரண்டப்படுவதை எதிர்த்து எமது போராட்டம் தொடரும். அதனோடு இணைந்ததாக எங்களுடைய போரினாலே பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தையும் அவர்களிலே ஏற்பட்ட மனத்துன்பங்களை மாற்றுவதற்காக அவர்களோடு தொடர்ந்து நாம் பயணிப்போம்.